விவிலியம் அறிவோம் வணக்கம் அன்பர்களே இன்று நாம் அறியப் போகும் பகுதி லூக்கானர் செய்தி அதிகாரம் பதினாறு முன்மதியோடு செயல்பட்ட வீட்டு பொறுப்பாளர் இயேசு தம் சீடருக்கு கூறியது செல்வர் ஒருவருக்கு வீட்டு பொறுப்பாளர் ஒருவர் இருந்தார் அவர் தம் தலைவரின் உடைமைகளை பாழாக்கியதாக அவர் மீது பழி சுமத்தப்பட்டது தலைவர் அவரை கூப்பிட்டு உமை பற்றி நான் கேள்விப்படுவது என்ன உன் பொறுப்பில் உள்ள கணக்கை ஒப்படையும் நீர் இனி வீட்டுப் பொறுப்பாளராய் இருக்க முடியாது என்று அவரிடம் கூறினார் அந்த வீட்டுப் பொறுப்பிலிருந்து என் தலைவர் என்னை நீக்கிவிட போகிறாரே மண் விட்டவோ என்னால் இயலாது இறந்து உண்ணவும் வெட்கமாயிருக்கிறது வீட்டுப் பொறுப்பிலிருந்து என்னை நீக்கிவிடும் போது பிறர் என்னை தங்கள் வீடுகளில் ஏற்றுக்கொள்ளும்படி நான் என்ன செய்ய வேண்டும் என எனக்கு தெரியும் என்று அவர் தமக்குள்ளே சொல்லிக் கொண்டார் பின்பு அவர் தம் தலைவரிடம் கடன் பட்டவர்களை ஒவ்வொருவராக வரவழைத்தார் முதலாவது வந்தவரிடம் நீர் என் தலைவரிடம் எவ்வளவு கடன் பட்டிருக்கிறீர் என்று கேட்டார் அதற்கு அவர் நூறு குடம் எண்ணெய் என்றார் வீட்டு பொறுப்பாளர் அவரிடம் இதோ உம் கடன் சீட்டு உட்கார்ந்து ஐம்பது என்று உடனே எழுதும் என்றார் பின்பு அடுத்தவரிடம் நீர் எவ்வளவு கடன் என்று கேட்டார் அதற்கு அவர் நூறு மூடை கோதுமை என்றார் அவர் இதோ உம் கடன் சீட்டு எண்பது என்று எழுதும் என்றார் நேர்மையற்ற அந்த வீட்டுப் பொறுப்பாளர் முன்மதியோடு செயல்பட்டதால் தலைவர் அவரை பாராட்டினார் ஏனெனில் ஒளியின் மக்களை விட இவ்வுலகின் மக்கள் தங்கள் தலைமுறையினரிடத்தில் மிக்க முன்மதி உள்ளவர்களாய் நடந்து கொள்கிறார்கள் ஆகையால் நான் உங்களுக்கு சொல்கிறேன் நேர்மையற்ற செல்வத்தை கொண்டு உங்களுக்கு நண்பர்களை தேடிக் கொள்ளுங்கள் அது தீரும் பொழுது அவர்கள் உங்களை நிலையான உறைவிடங்களில் ஏற்றுக்கொள்வார்கள் மிகச் சிறியவற்றில் நம்ப தகுந்தவர் பெரியவற்றிலும் நம்ப தகுந்தவராய் இருப்பார் மிகச் சிறியவற்றிலும் நேர்மையற்றவர் பெரியவற்றிலும் நேர்மையற்றவராய் இருப்பார் நேர்மையற்ற செல்வத்தை கையாளுவதில் நீங்கள் நம்ப தகாதவராயிருந்தால் யார் உங்களை நம்பி உண்மை செல்வத்தை ஒப்படைப்பார் பிறருக்கு உரியவற்றை கையாளுவதில் நீங்கள் நம்ப தகாதவர்களாய் போனால் உங்களுக்கு உரியவற்றை உங்களுக்கு கொடுப்பவர் யார் எந்த வீட்டு வேலையாலும் இரு தலைவர்களுக்கு பணிவிடை செய்ய முடியாது ஏனெனில் ஒருவரை ஒருத்து மற்றவரிடம் அவர் அன்பு கொள்வார் அல்லது ஒருவரை சார்ந்து கொண்டு மற்றவரை புறக்கணிப்பார் நீங்கள் கடவுளுக்கும் செல்வத்துக்கும் பணிவிடை செய்ய முடியாது பண ஆசைமிக்க பரிசெயர் இவற்றையெல்லாம் கேட்டு ஏசுவை ஏளனம் செய்தனர் அவர் அவர்களிடம் கூறியது நீங்கள் உங்களை மக்கள் முன் நேர்மையாளராக காட்டிக் கொள்கிறீர்கள் கடவுள் உங்கள் உள்ளங்களை அறிவார் நீங்கள் உங்களை மக்கள் முன் உயர்ந்தவர்களாக காட்டிக் கொள்வது கடவுளின் பார்வையில் அருவருப்பாகும் திருச்சட்டமும் இறைவாக்கினர்களும் யோவான் காலம் வரையிலும்தான் அது முதல் இறையாட்சி பற்றிய நற்செய்தி அறிவிக்கப்படுகிறது யாவரும் இரையாட்சிக்கு உட்பட நெருக்கி அடித்துக் கொண்டு வருகிறார்கள் திருச்சட்டத்தில் உள்ள ஓர் எழுத்தின் கொம்பு அழிவதை விட விண்ணும் மண்ணும் ஒழிவது எளிதாகும் தன் மனைவியை விலக்கிவிட்டு வேறொரு பெண்ணை மணப்பவன் எவனும் விபச்சாரம் செய்கிறான் கணவனால் தள்ளப்பட்ட பெண்ணை மணப்பவனும் விபச்சாரம் செய்கிறான் செல்வர் ஒருவர் இருந்தார் அவர் விலை உயர்ந்த மெல்லிய செந்நிற ஆடை அணிந்து நாள்தோறும் விருந்துண்டு இன்புற்றிருந்தார் லாசர் எனும் பெயர் கொண்ட ஏழை ஒருவருன் இருந்தார் அவர் உடல் முழுவதும் புண்ணாயிருந்தது அவர் அச்செல்வருடைய வீட்டு வாயில் அருகே கிடந்தார் அவர் செல்வருடைய மேசையிலிருந்து விழும் துண்டுகளால் தம் பசியாற்ற விரும்பினார் நாய்கள் வந்து அவர் புண்களை நக்கும் அந்த ஏழை இறந்தார் வானதூதர்கள் அவரை ஆபிரகாமின் மடியில் கொண்டு போய் சேர்த்தார்கள் செல்வரும் இறந்தார் அவர் அடக்கம் செய்யப்பட்டார் அவர் பாதாளத்தில் வதைக்கப்பட்ட போது அண்ணாந்து பார்த்து தொலையில் ஆபிரகாமையும் அவரது மடியில் லாசரையும் கண்டார் அவர் தந்தை ஆபிரகாமே எனக்கு இறங்கும் லாசர் தமது விரல் நுனியை தண்ணீரில் நினைத்து எனது நாவை குளிரச் செய்ய அவரை அனுப்பும் ஏனெனில் இந்த தீப்பிழம்பில் நான் மிகுந்த வேதனைப்படுகிறேன் என்று உறக்க கூறினார் அதற்கு ஆபிரகாம் மகனே நீ உன் வாழ்நாளில் நலன்களையே பெற்றாய் அதே வேளையில் லாசர் இன்னல்களையே அடைந்தார் அதை நினைத்துக்கொள் இப்பொழுது அவர் இங்கே ஆறுதல் பெறுகிறார் நீயோ மிகுந்த வேதனைப்படுகிறாய் அன்றியும் எங்களுக்கும் உங்களுக்கும் பெரும் பிளவு ஒன்று உள்ளது ஆகையால் இங்கிருந்து ஒருவர் உங்களிடம் வர விரும்பினாலும் கடந்து வர இயலாது அங்கிருந்து நீங்கள் எங்களிடம் கடந்து வரவும் இயலாது என்றார் அவர் அப்படியானால் தந்தையே அவரை என் தந்தை வீட்டுக்கு அனுப்புமாறு உம்மிடம் வேண்டுகிறேன் எனக்கு ஐந்து சகோதரர்கள் உண்டு அவர்களும் வேதனை மிகுந்த இந்த இடத்திற்கு வராதவாறு அவர் அவர்களை எச்சரிக்கலாமே என்றார் அதற்கு ஆபிரகாம் மோசேயும் இறைவாக்கினர்களும் அவர்களுக்கு உண்டு அவர்களுக்கு செவிசாய்க்கட்டும் என்றார் அவர் அப்படியல்ல தந்தை ஆபிரகாமே ஒருவர் அவர்களிடம் போனால் அவர்கள் மனம் மாறுவார்கள் என்றார் ஆபிரகாம் அவர்கள் மோசிக்கும் இறைவாக்கினருக்கும் விட்டால் இறந்த ஒருவர் உயிரிழந்து அவர்களிடம் போனாலும் நம்ப மாட்டார்கள் என்றார் அன்பர்களே இறைவார்த்தையோடு பயணித்தோம் இறைவனோடு நம் பயணத்தை தொடரும்